தமிழ்ப்பாதை நேயர்களுக்கு வணக்கம். கோவை மாவட்டத்தில் உள்ள பத்து தொகுதியும் அதிமுக கூட்டணி வசமுள்ள நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்கும், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் யார் வேட்பாளராக இருப்பார்கள் என பார்க்கலாம். சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி. சிங்காநல்லூர் தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தற்பொழுது கே ஆர் ஜெயராமன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறிலும் இவர் மீண்டும் போட்டியிட முயற்சி செய்து வருகிறார். அதே வேளையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிட திட்டமிட்டு தலைமையை அணுகியுள்ளதாக தெரிகிறது. சிங்கை ராமச்சந்திரனுக்கு தொகுதி முழுக்க நல்ல அறிமுகமும் அவர் நடந்தும் இலவச சேவை மையம் மூலம் பலரும் பயனடைந்து உள்ள நிலையில் பெரும்பாலும் சிங்காநல்லூர் தொகுதியில் சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிடுவார் என தெரிகிறது. கவுண்டம்பாளையம் தொகுதி தமிழகத்தில் இரண்டாவது அதிக வாக்காளர்களை கொண்ட கவுண்டம்பாளையம் தொகுதியில் தற்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பி ஆர் ஜி அருண் குமார் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். இவர் அதற்கு முன் கோவை வடக்கு தொகுதியில் போட்டியிட்டு வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொகுதி முழுவதும் நல்ல பெயர் உள்ளதாலும் கட்சியினர் மற்றும் பொதுமக்களிடமும் எளிமையாக பழகக்கூடியவர் என பெயருள்ளது. எனவே வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கவுண்டம்பாளையம் தொகுதியில் பி ஆர் ஜி அருண்குமார் அவர்கள் மீண்டும் போட்டியிடுவார் என தெரிகிறது. சூலூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி அவர்கள் இருந்து வருகிறார். இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் திமுகவின் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிச்சாமி அவர்களை வீழ்த்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர் மீண்டும் போட்டியிட வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நமது அம்மா நாளிதழ் ஆசிரியரும் மாவட்ட அமைச்சர், மாநில தலைமை என அனைவரிடமும் அறிமுகமும் உள்ள பேராசிரியர் கல்யாணசுந்தரம் அவர்கள் போட்டியிட முயற்சி செய்வதாக தெரிகிறது. இவரின் சொந்த ஊரான கரவலி மாதப்பூர் இந்த தொகுதியில்தான் அமைந்துள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சூலூர் தொகுதியில் பேராசிரியர் கல்யாணசுந்தரம் அவர்கள் போட்டியிட கூடுதல் வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. கோவை தெற்கு தொகுதி பரபரப்பிற்கு குறைவில்லாத ஸ்டார் தொகுதியான அதிமுக கூட்டணி சார்பில் கூட்டணி கட்சியான பாஜக சார்பில் வானதி சீனிவாசன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். கடந்த முறை மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் அவர்கள் இங்கு போட்டியிட்டதால் மாநில அளவில் முக்கியத்துவம் பெற்ற தொகுதியாக இருந்தது. இந்நிலையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் பாஜக சார்பில் மீண்டும் வானதி சீனிவாசன் அவர்கள் இங்கு போட்டியிடுவார் என தெரிகிறது. கோவை வடக்கு தொகுதியில் தற்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அம்மன் அர்ஜுன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். இவர் அதற்கு முன் கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இங்கு கூட்டணி கட்சியான பாஜக போட்டியிட வாய்ப்புள்ளதாகவும், பாஜகவிற்கு கோவை நகர் பகுதியில் தனித்த வாக்கு வங்கி இருப்பதால் இங்கு முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டியிட திட்டம் வைத்துள்ளதாக தெரிகிறது. தொண்டாமுத்தூர் தொகுதியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவுடன் வெற்றி பெற்று வரும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் எந்த மாற்றமும் இன்றி மீண்டும் போட்டியிடுவார். பொள்ளாச்சி தொகுதியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவுடன் வெற்றி பெற்று வரும் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் எந்த மாற்றமும் இன்றி மீண்டும் போட்டியிடுவார். தனி தொகுதியான வால்பாறை தொகுதியில் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி அவர்கள் காலமான நிலையில் புதிய வேட்பாளர் தேர்வு செய்யப்பட்டு வருவதாகவும், மேலும் எஸ் பி வேலுமணி அவர்களின் திட்டப்படி அருந்ததியர் அமைப்பை இரட்டை இலை சின்னத்தில் களம் இறக்கும் திட்டமும் ஆலோசனை செய்யப்பட்டு வருவதாக தெரிகிறது. கிணத்துக்கடவு தொகுதியில் கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் பொள்ளாச்சியில் பாஜக சார்பில் போட்டியிட வசந்தராஜன் அவர்கள் போட்டியிட வாய்ப்புள்ளது. மேட்டுப்பாளையம் தொகுதியில் அதிமுக சார்பில் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள் மீண்டும் போட்டியிடுவார். அடுத்த கட்ட தகவல்களை அடுத்த காணொலியில் காணலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். இதன் தொடர்ச்சியாக நீலகிரி மாவட்டத்தை காணலாம். நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் சட்டமன்ற தொகுதியில் கடந்த முறை பாஜக சார்பில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த போஜராஜன் அவர்கள் மீண்டும் போட்டியிடுவார் என தெரிகிறது. அதிக அளவில் படுகர் வாக்குகள் அவருக்கு சாதகமாக இருக்கும். எனக்கும் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கும் தேவேந்திர குல வேளாளர் வாக்குகளும் உதவும் என்றாலும் தொகுதியில் பரவலாக இருக்கும் முஸ்லீம் கிறிஸ்துவர் வாக்குகள், ஆதிதிராவிடர் வாக்குகள், மலையாளி மக்களின் வாக்குகள் எதிர்முகாம் நோக்கி செல்லும் என்பது குறிப்பிடத்தக்கது. குன்னூர் தொகுதியை பொறுத்தவரை கடந்த முறை போட்டியிட்டு குறைந்த வாக்குகளில் வெற்றியை பறிகொடுத்த கப்பச்சி வினோத் அவர்கள் ஆதிமு அதிமுக சார்பில் போட்டியிடுவார் என தெரிகிறது. கட்சியின் கட்டமைப்பு, படுகர் வாக்குகள், இந்து அமைப்பு பலம், தொகுதி மக்களுக்கு நல்ல அறிமுகம் போன்றவை முன்னாள் அமைச்சர் ராமச்சந்திரனை எதிர்கொள்ள எளிமையாக இருக்கும் என தெரிகிறது. தனி தொகுதியான கூடலூரில் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் அவர்கள் மீண்டும் போட்டியிடுவார் என தெரிகிறது. முழுக்க தோட்டத் தொழிலாளர்கள், புலம்பெயர்ந்த மலையக தமிழர்கள்.
வாழும் இந்த தொகுதி தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு சாதகமான தொகுதியாக இருந்து வந்து, இங்கு அவர்களுக்குள் நிலவிய உட்கட்சி பூசல் மற்றும் அதிருப்தியை பயன்படுத்தி இவர் வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த கட்ட தகவல்களை அடுத்த காணொலியில் காணலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அனைத்து நண்பர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.